திருச்சி மாநகராட்சி மண்டலம் 5க்குட்பட்ட வார்டு எண் 23 மற்றும் 24 ஆகிய வார்டுகளுக்கு புத்தூர் முகூர்த்தம் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்களை பதிவேற்றம் செய்வதையும் முகாமின் செயல்பாடுகளையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களுடன் கலந்துரையாடினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித் தலைவர் வே. சரவணன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், வருவாய் கோட்டாட்சியர் அருள், நகர பொறியாளர் சிவபாதம், உதவி ஆணையர் சென்னு கிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் க. சுரேஷ்குமார், சோஃபியா விமலா ராணி, மண்டல தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் மற்றும் இளநிலை பொறியாளர் ரமேஷ், சுகாதார அலுவலர் இளங்கோவன், சுகாதார ஆய்வாளர் ஆல்பர்ட் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் ஏராளமானோர் இம்முகாமில் கலந்து கொண்டனர்.